அன்பார்ந்த ஆண்டோர்களே, சான்றோர்களே, இன்று ஒரு மிகச்சிறந்த ஆர்ப்பாட்டத்தை திருப்பூர் மாவட்டத்தின் சார்பாக இனமான சொந்தங்களும் நாம் தமிழர் கட்சியினரும் சிறப்பாக இங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருந்து தேவேந்திர குல வேளாளர்களை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை. தமிழர்களை திட்டமிட்டு மெட்ராஸ் பிரசிடென்சி என்ற ஆட்சியாளர்கள் நிரந்தரமாக தெலுங்கர்கள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற எண்ணத்தோடு தமிழர்களை சுக்குநூறாக உடைத்தார்கள். அவ்வாறு அவர்கள் உடைக்கின்ற நோக்கத்தோடு வரலாற்று சிறப்புமிக்க தமிழ் சமுதாயங்களை எல்லாம் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலே சேர்த்து அவர்களை சிறையில் அடைத்தார்கள். 18% என்பது என்றுமே வெற்றி பெறாத ஒரு சிறைச்சாலை. 18% என்பது என்றுமே 82% வெல்ல முடியாது என்ற ஒரு சிறைச்சாலை. இந்த 18% இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் எந்த ஒரு சட்டத்தையும் பாராளுமன்றத்திலோ அல்லது சட்டசபையிலோ நிறைவேற்ற முடியாத ஒரு முடமாகி போன சமுதாயங்களாக, தன்னை யார் என்று அடையாளம் காட்ட முடியாத சமுதாயங்களாக, நேற்றைக்கு ஒருவன் ஹரிஜனன் என்று பெயர் வைக்கிறான், முந்தான ஒருவன் ஆதி திராவிடன் என்று பெயர் வைக்கிறான், இன்று ஒருவன் தலித் என்று பெயர் வைத்திருக்கின்றான் என்றால் என்ன காரணம் என்றால் இங்கு தமிழருடைய அடையாளம் குழி தோண்டி புதைக்கப்படுகிறது என்பதுதான் இதனுடைய சூட்சமம். தமிழகத்தை தமிழன் ஆளக்கூடாது என்பதுதான் இதனுடைய சூட்சமம். தமிழகத்தில் தமிழர்கள் ஒன்று சேர்த்து விடக் கூடாது என்பதுதான் இதனுடைய சூட்சமம். இதையெல்லாம் இன்று கற்ற அறிஞர்கள், கற்ற தெளிவாளர்கள் எல்லாம் தெரிந்து, அறிந்து, உணர்ந்து இந்த தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலே இருந்து தமிழ் சமுதாயங்கள் வெளியேற வேண்டும். வந்தேரிகள் கூட இந்த நாட்டிலே உயர்ந்தவனாக, எம்எல்ஏக்களாக, எம்பிக்களாக, மந்திரிகளாக, மத்திய மந்திரிகளாக இன்று வந்து கொண்டிருக்கிறார் என்றால் இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பெரும்பான்மை தமிழர்கள் சிறை வைக்கப்பட்டிருப்பதால் தான் கிட்டத்தட்ட 70 தொகுதிகளில், சட்டமன்ற தொகுதி 70 தொகுதிகளில் பெரும்பான்மையாக ஆட்சி அதிகாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய, வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய மக்கள் தொகை கொண்ட தேவேந்திர குல வேளாளர் என்ற தமிழ் இனத்தை, தேவேந்திர குல வேளாளர் என்ற உழவர் இனத்தை, ஏறும் போரும் எங்கள் இனத்தொழில் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் மரபிலே வந்த சேர சோழ பாண்டிய மரபிலே வந்த இனத்தை கிட்டத்தட்ட 432 புராதன கோவில்களிலே பரிவட்டம் வாங்குகிற ஒரு மிகச்சிறந்த தமிழ் சமுதாயத்தை, உலகுக்கு உணவளிக்கின்ற தமிழ் சமுதாயத்தை அவர்கள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் அடைத்தார்கள் என்றால், ஆங்கிலேயன் போட்ட, ஆங்கிலேய ஆட்சியிலே வெளியிட்ட அந்த ஜீவோ என்றப்படுகிற அரசு ஆணை என்ன சொல்கிறது என்றால், உழவர்களை, விவசாயிகளை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலே சேர்த்தக்கூடாது என்று அவன் சொன்னான். ஏனென்றால் அந்த உழவர்கள் உழைத்து, உழவர்கள் உழவு செய்து போடுகிற தானியத்தை தான் உலக மக்கள் உண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலே சேர்க்கக்கூடாது என்று 1924 அவன் அந்த சட்டத்தை கொண்டு வந்தான். ஆனால் அங்கு தெலுங்கர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். இந்த தெலுங்கர்களுடைய எண்ணம் என்னவென்றால், நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டியதை போன்று தமிழர்களை சுக்குநூறாக உடைத்து அவர்களை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பிரித்து அவனுக்கு சமூக மரியாதை இல்லாமல் செய்வதுதான். ஆக அந்த சமூக மரியாதை என்கிற ஒரு அந்த சோசியல் பாலிடிக்ஸில் தோற்று போன ஒரு சமுதாயம் நாடாளுகிற சமுதாயமாக மாற முடியாது. சமூக அரசியலிலே தோற்று போன ஒரு சமுதாயம் ஆன்மீக அரசியலிலே மேலோங்க முடியாது. சமூக அரசியலிலே தோற்று போன ஒரு சமுதாயம் சட்டசபையிலும் பாராளுமன்றத்திலும் சட்டம் இயற்றுகிற தகுதியை அடைய முடியாது. நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டியதை போன்று 18% சிறைச்சாலையிலே தமிழர்கள் அடைக்கப்பட்டு விட்டால் இந்த தமிழர்களால் சட்டசபையிலும் பாராளுமன்றத்திலும் தங்களுக்கு வேண்டும் என்கிற சட்டங்களை இயற்ற முடியாது என்ற எண்ணத்திலே அன்றைய ஆட்சியாளராக மெட்ராஸ் பிரசிடென்சி அல்லது சென்னை மாகாணம், அதாவது இன்று இருக்கக்கூடிய கேரளா, இன்று இருக்கக்கூடிய கர்நாடகா, இன்று இருக்கக்கூடிய தெலுங்கானா, இன்று இருக்கக்கூடிய ஆந்திரா, இன்று இருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஆங்கிலேயர்களால் ஆளப்பட்ட காலத்திலே தெலுங்கர்கள் நிரந்தரமாக இந்த தமிழகத்தை ஆள வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்த சூழ்ச்சியை முறியடிக்கின்ற வகையிலே இன்று திருப்பூர் மாவட்டத்திலே இத்தகைய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். மூன்று முறை மத்திய அரசு இந்த மக்கள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிருந்து வெளியேற வேண்டும், இவர்களுக்கு பரிந்துரை செய்க என்று திரு ஸ்டாலின் அவர்களுக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு பரிந்துரை கோப்பு அனுப்பிய பின்னரும் ஸ்டாலினுடைய அரசாங்கம், கருணாநிதி மகனுடைய அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம் நம்மை மரியாதை கொடுத்து கூட பார்க்க முடியவில்லை. அந்த கோப்புகளை திறந்து கூட படிக்காமல் குப்பை தொட்டியிலே போட்டிருக்கிறார்கள் என்றால் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது தமிழர்கள் ஆளுகிற மாநிலமா? சமீப காலத்தில் நாம் தமிழர் கட்சியெல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தினார்கள். அரசு போக்குவரத்து கழகம். யார் அப்ரோட் அரசு? உங்க அப்ரோட் அரசு அது? கருணாநிதி வீட்டு அரசுன்னு கேட்கிறேன். அரசு போக்குவரத்து கழகம் யார் அரசுங்க? மக்களால் மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அரசு தமிழ்நாட்டு அரசு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று பெயர் வைக்க கூட துப்பில்லாத இந்த ஸ்டாலின் நமக்கு இந்த 18% சிறைச்சாலையிலிருந்து நம்மை வெளியேற்றுவாரா என்பதை கேட்டு பார்க்க நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது மாதிரி திராவிடியா கொள்கையை கொண்டு திராவிடியாக்களை வைத்து ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த கருணாநிதி குடும்பத்தை நாம் முற்றிலும் வேரடி வேரடி மண்ணோடு பிடுங்கி எறிய வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. இந்த நிர்பந்தம் என்று நிறைவேறுமோ அன்று தமிழன் தலை நிமிர்ந்து நடக்க முடியும் தமிழ்நாட்டில். இந்த திராவிடியா குடும்பம், இது ஒரு திராவிடியா குடும்பம். திராவிடியா என்ற ஒரு கொள்கையே இல்லை. இல்லாத ஒரு கொள்கையை திராவிடம் என்று சொன்னால் என்ன, திராவிடியா என்று சொன்னால் என்ன? அது கொள்கை அல்ல. நீ திராவிடம் என்றால் எது உன்னுடைய மண், திராவிடம் என்றால் எது உன்னுடைய மொழி, திராவிடம் என்றால் எது உன்னுடைய சமூகம், திராவிடம் என்றால் எது உன்னுடைய நிலப்பரப்பு, திராவிடம் என்றால் எது உன்னுடைய ஆன்மீகம் என்று எதையுமே அடையாளம் காட்ட முடியாத ஒரு திராவிடியா கொள்கையை தமிழன் கொள்கையாக திணித்து தமிழர்களை முட்டாளாக்கி தமிழர்களின் ஓட்டுகளை பெற்று இன்று தமிழ்நாட்டிலே ஒரு சர்வதிகார குடும்பமாக ஒரு திராவிடியா குடும்பம் ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த திராவிடியா குடும்பத்தை வேரோடு வேரடி மண்ணோடு பிடுங்கி எறிகிற பொறுப்பு ஒவ்வொரு தமிழனாக பிறந்தவனுக்கும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை செய்வதற்கு தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய்.
தாழ்த்தப்பட்டோர் சிறையிலிருந்து,
தாழ்த்தப்பட்ட சிறையிலிருந்து
தமிழர்களை விடுதலை செய்,
தமிழர்களை விடுதலை செய்.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
உழவர் குடிமக்களை விடுதலை செய்,
உழவர் குடிமக்களை விடுதலை செய்,
உழவர் குடியை விடுதலை செய்,
உழவர் குடியை விடுதலை செய்.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
சேர சோழ பாண்டிய
சேர சோழ பாண்டியரே,
மரபை சார்ந்த தமிழர்களை
மரபை சார்ந்த தமிழர்களே,
இழிவுபடுத்தது, இழிவுபடுத்தது.
இன்று வருத்த
தெலுங்கு குடும்பம் கருணாநிதியே,
தெலுங்கு குடும்பம் கருணாநிதியே,
தெலுங்கு குடும்பம் ஸ்டாலினே, விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
தமிழர்களை விடுதலை செய்,
தமிழர்களை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
பண்ணாடி மாறை விடுதலை செய்,
கண்ணாடி மாறை விடுதலை செய்.
மத்திய மாநில அரசுகளே
மத்திய மாநில அரசுகளை
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
குடும்பன்மாரை விடுதலை செய்,
குடும்ப மாறை விடுதலை செய்.
மத்திய மாநில அரசுகளே
மத்திய மாநில அரசுகளே
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருந்து
தாழ்த்தப்பட்ட பட்டியலில் இருந்து
தமிழர்களை விடுதலை செய்,
தமிழர்களை விடுதலை செய்.
தாழ்த்தப்பட்டோர் சிறையில் இருந்து
தாழ்த்தப்பட்ட சிறையில் இருந்து
குடும்பன்மாரை விடுதலை செய்,
குடும்ப மாறை விடுதலை செய்.
தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருந்து
தாழ்த்தப்பட்ட பட்டியலில் இருந்து
வயக்காரரை விடுதலை செய்,
வயக்காரரை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
மத்திய மாநில அரசுகளே
மத்திய மாநில அரசுகளை
பண்ணாடி மாறை விடுதலை செய்.
கண்ணாடி மாறை விடுதலை செய்.
இந்த ஆர்ப்பாட்டம் மத்திய மாநில அரசுகளை கண்டித்துத்தான். ஏனென்றால் நான் 3 முறை உனக்கு கோப்பு அனுப்பியும் ஏன் அந்த கோப்பின் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்கக்கூடிய அதிகாரம் மத்திய அரசு இருக்கிறது. மத்திய அரசு அந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு ஏன் அந்த கேள்வியை இன்னும் நீ கேட்கவில்லை என்று கேட்கக்கூடிய பொறுப்பு தமிழர்களாகிய தேவேந்திர குல வேளாளர்களுக்கு உண்டு. ஆகவேதான் மத்திய மாநில அரசுகளே என்று இரண்டு அரசையும் கண்டிக்கின்றோம். நான் கோப்பு அனுப்பிட்டேன், கோப்பு அனுப்பிட்டேன், கோப்பு அனுப்பிட்டேன், எனக்கு பதில் சொல்லாத. அனுப்பின கோப்பு என்னாச்சு? மயிரமா புடுங்கிட்டு இருக்கிறான் ஸ்டாலின். அவனை கேளு அந்த கேள்வியை. நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், தமிழ உழவ, 432 கோவில்ல பரிவட்ட உரிமைகள் பெறுகிற ஒரு சமுதாயம். நீ போற பிச்சையில நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த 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 கிட்டத்தட்ட 28 மாவட்டங்களில் பெரும்பான்மையாக வெற்றி தோல்வியை நிரூபிக்கக்கூடிய ஒரு தமிழ் சமுதாயத்தை தாழ்த்தப்பட்ட சிறையிலே அடைத்து அவர்களை முடமாக்கி, அவர்களை குருடாக்கி, அவர்களுக்கு எந்த விதமான அரசியல், சமூக, பொருளாதாரம் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் செய்து இன்று நாங்கள் 1.5 கோடி பேர் இந்த தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் எங்களுடைய சுய உழைப்பு தான் காரணமே ஒழிய நீ போடுகிற பிச்சையிலேயே இந்தியா முழுவதும் வாழுகின்ற 140 கோடி பேரும் அவனால் உழைப்பு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறானே ஒழிய இந்த அரசாங்கம் போடுகிற பிச்சையில் அல்ல. ஜனநாயகம் என்பது மக்களால் மக்களுக்காக மக்களாக அமைத்துக் கொள்கிற அரசு என்றால் எங்களை எவ்வாறு அடையாளப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். என்னோட பெற்றோர் யார், என்னுடைய பூர்வீகம் எது, நான் இந்த மண்ணுக்கு எவ்வாறு சொந்தக்காரன், என்னுடைய தொழில் எது, எனக்கு வேண்டும் என்கிற பிரதிநிதித்துவம், எனக்கு வேண்டும் என்கிற சட்டசபையில் இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவம் என்ன ஆயிற்று? எனக்கு வேண்டும் என்கிற பிரதிநிதித்துவம் பாராளுமன்றத்தில் என்ன ஆயிற்று? எனக்கு வேண்டும் என்கிற பிரதிநிதித்துவம் மந்திரி சபையில என்ன ஆயிற்று என்று கேட்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டோர்களே, சான்றோர்களே, தமிழ் சமுதாயங்கள் பிரிவினை பேசி பிரிந்து விடாமல் இருந்து இன்று எங்களுடைய கோரிக்கைக்கு ஆதரவு கொடுத்து எதிர்வருகிற சமுதாயத்தில், எதிர்வருகிற தேர்தலில் 2026 திமுக என்ற ஒரு கட்சி, மக்களால் உருவாக்கப்பட்ட கட்சி, இன்று அந்த கட்சிக்காக பாடுபட்ட குடும்பங்கள் எல்லாம் அனாதையாகிவிட்டன. அந்த கட்சிக்காக பாடுபட்டவன் எல்லாம் அனாதையாகி உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடமின்றி பஞ்ச பரதேசியாய் இறந்து விட்டார்கள். ஆனால் ஒரே ஒரு குடும்பம் இன்று தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் வைத்ததுதான் சட்டம் என்று பொய்யும் புரட்டும் பேசி நாட்டை ஆளுகிற 67 என்னென்ன பொய்யை பேசினார்களோ அதே பொய்யை 26லும் பேசுகிறார் 2026லும். புரிந்து கொள்ள வேண்டும், நாம் எல்லாம் முட்டாள்கள் அல்ல. குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்கள் இனி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற திமுகவுக்கு, ஸ்டாலின் கட்சிக்கு அல்லது கருணாநிதி குடும்பத்திற்கு வாக்களிக்க மாட்டார்கள், வாக்களிக்க கூடாது என்று நாம் சத்திய பிரமாணம் செய்து கொள்ள வேண்டும். இந்த சத்திய பிரமாணம் என்பது உறுதிமொழி. இந்த உறுதிமொழியை நாம் மனதில் ஏற்றிக்கொண்டு வருகிற காலங்களில், வருகிற தேர்தல்களில் நமக்காக எந்த கட்சி முன்னின்று பாடுபடுகிறதோ அந்த கட்சிக்கு நாம் வாக்களிப்போம் என கூறிக்கொண்டு, கோனுடைய மன்னர்தம் மரபை போற்றி, கோளுடைய மன்னர்தம் மாண்பை போற்றி, குடையுடைய வேந்தர்தம் படையை போற்றி, மும்மாலை அணிந்த முன்னோர் போற்றி, மூவேந்தர் வழிவந்த இந்திர மரபே போற்றி, இந்திர விழாக்கென்ற இனமே போற்றி போற்றி என போற்றி என் உரைக்கு திறவே நன்றி, வணக்கம். ஜெய் தேவேந்திரா. ஆண்டவர்களே, ராஜபார்வை புக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன்.